Astro TV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் மாசி மாதம் பதினேழாம் தேதி முதல் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான், நான்காம் இடத்துல கேது, ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், ராகு, பதினோராம் இடத்துல சுக்கிரன், சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா மார்ச் ஒன்றாம் தேதி முதல் பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துல உச்ச பலத்துல அமர இருக்கிறார். மார்ச் பதினாலாம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு பதினோராம் இடத்துல அமர இருக்கிறார். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பாருங்க சுக்கிரன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி மேல இந்த மாதம் பயணிக்கிறார். அதே போல உங்க ராசிக்கு அதிபதி இந்த மாதம் லாபஸ்தானத்துல உச்ச பலத்துடன் இருப்பார். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையும் பாருங்க அதிர்ஷ்டங்கள் தேடி வருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்ப மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து பாருங்க யோகம் ஆரம்பிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மேலும் உங்க ராசிக்கு அதிபதி சனி மேல பயணிப்பதனால பாருங்க நிலையான தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும் இந்த மார்ச் மாதத்துல. ஒரு சிலர் புதுசா ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்ப புது தொழில் இந்த மாதம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஒரு சிலர் புதுசா வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கு. அப்ப சொந்த தொழில், வியாபாரம், புது வேலை இதெல்லாம் பாருங்க இந்த மாதம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி உச்ச பலத்துல சனி பகவானோட பத்தாம் அதிபதி சனி பகவானோட சேர்ந்து லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் முழுவதும் பாருங்க அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும், பண வரவுகளை பார்க்க முடியும், குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் பாருங்க ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல் ரீதியாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் இந்த மாதம் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் திடீர் சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அந்த மாதம் செய்யலாம். புதுசாக இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் பாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுடைய திறமை இந்த மாதம் வெளிப்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டுங்க இந்த மாதம். இந்த மாதம் நல்ல அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த மாதம் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இந்த மாதம் விற்கும். சொந்த தொழிலில் நல்ல ஒரு பிரகாசம், சொந்த தொழிலில் நல்ல ஒரு பணவரவு இதெல்லாம் இந்த மாதம் பார்க்க முடியுங்க. இந்த மாதம் லட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வலுவாக இருப்பதனால இந்த மாதம் முழுவதும் பண வரவுகளை பார்க்க முடியும்.
அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனியோடு, அதுவும் தொழில்காரகன் சனியோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருப்பதனால தொழில் விஷயத்திலையும் சரி, சொந்த தொழிலும் சரி, வியாபாரத்திலையும் இந்த மாதம் பிச்சு உதற முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அப்போ இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொட்ட காரியங்கள் வெற்றியில் முடியும். இந்த மாதம் பாருங்க தீராத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். உங்களுடைய நீண்டகால ஆசைகள்லாம் இந்த மாதம் நிறைவேறுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பதனால நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் விளங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பாருங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது நபர்கள் நம்பக்கூடாது இந்த மாதம். ஏன் அப்படின்னா இந்த மாதம் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாருங்க ராகு மேலே பயணிக்கிறார். அப்போ பண விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் அதிபதி இந்த மாதம் பாருங்க மார்ச் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் லாபஸ்தானத்துக்கு வரார். அப்போ இந்த மாதம் இடம், பூமி, கட்டடம், குடும்பத்தில் சுபகாரியம் இதெல்லாம் பாருங்க சிறப்பாக நடந்தேறும். யாராவது உயர்கல்வி படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் இந்த மாதம். அதே போல் தாயாருக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்கும். அதே போல் மார்ச் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் லாபஸ்தானத்துக்கு வரார். அரசியல் மூலம் ஆதாயம், அரசாங்க அதிகாரிகள் மூலம் ஆதாயம், அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும் இந்த மாதம் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல தந்தையாருக்கு ஆதாயம் உண்டு, தந்தை வழி சொத்துக்கள் மூலம் யோகம் கிடைக்கும். அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா நான்காம் அதிபதியும் லாபஸ்தானத்தில் இருப்பது, சூரியனும் லாபஸ்தானத்தில் இருப்பது, நிர்வாகம் சார்ந்த வேலை, அதாவது என்ன சொல்ல போனால் உயரிய பதவி சார்ந்த ஒரு யோகம் இந்த மாதம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் உங்களுடைய நிர்வாக திறமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய பதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் பத்தாம் இடத்துல தாங்க இருப்பார். செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர்ந்து நான்காம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ பாருங்க இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எந்த ஒரு வேலையும் சீக்கிரமாக செய்வீங்க. இந்த மாதம் பாருங்க உங்களுக்கு செவ்வாய் ராசியை பார்க்குறதும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேலும் செவ்வாய் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. அப்போ ஏழாம் அதிபதி இந்த மாதம் ராகு மேலே போகிறார். அதாவது மார்ச் ஒன்று டு இருபது, மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரையும் பாருங்க புதிய நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்களும் நீங்களும் சேர்ந்து வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்க்கணும். மேலும் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ராகு மேலே பயணிப்பதனால உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் கவனம் செலுத்தணுங்க. அதே போல் திருமண விஷயங்கள் விஷயத்தில் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா ஏஜென்ட் விஷயத்தில் இந்த மாதம் விழிப்பாக இருக்கணும்.
ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான சில பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து வகையில் சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனையை பெரிதுபடுத்த வேண்டாம். மேலும் செவ்வாய் ராகுவோட சேர்ந்திருப்பதனால பாருங்க கொஞ்சம் எதிரிகள் தொல்லை இந்த மாதம் இருக்கும். இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிற வரையும் உங்களுக்கு குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் டக்குன்னு குடும்பம் அமையுங்க. குடும்ப விருத்தி இல்லாதவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளே குழந்தை இருப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் கொடுக்கும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரையும் ரெண்டாம் இடத்துல குரு இருப்பார். குரு பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம். அப்போ குடும்பத்தில் விருத்தி இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளே குழந்தை இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். அப்போ குரு ரெண்டாம் இடத்தில் இருப்பது பாருங்கள் உங்களுக்கு சிறப்பு. மேலும் அவர் லாபாதிபதி. திடீர் பணப்புழக்கம், எதிர்பாராத பணவரவு இதெல்லாம் கொடுப்பாருங்க குரு ரெண்டாம் இடத்துல இருப்பது. மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சமாக இருக்கிறார். அதாவது இதுக்கு முன்னால் ஆகாத காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக நீங்கள் நடத்தி காட்ட முடியும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று ரெண்டு, மார்ச் ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, அதே போல் மார்ச் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது, மார்ச் இருபத்தி மூணு இருபத்தி நாலு, மார்ச் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஏதாவது ஜாதகம் எழுதினாலும் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.